நம சிவாய ஓம் சிவாய நமக என் அன்பு குழந்தையே உனக்கு ஒரு நல்ல செய்தி மகளே குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூடாது அமைதியான நிம்மதியும் தரும் உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை நீ தூக்கி கொண்டு நடக்கிறாய் நான் மறந்துவிடு என்று சொன்ன நினைவுகளையும் ஆசை போட்டு கொண்டேதான் இருக்கிறாய் பிறகு எனக்கு ஏன் இத்தனை சோதனைகள் என்று புலம்புகிறாய் உன் எண்ணங்கள் யோசனைகள் அணுகுமுறைகளை முதலில் மாற்றி உன் வாழ்க்கை அழகான பூங்காவனமாய் நிச்சயமாக மாறும் உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை அதனால் உன் வாழ்க்கையில் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும் நான் அடிக்கடி கூறுவது போல் எதை நீ திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ எதை நீ திரும்ப திரும்ப சொல்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையில் நிஜமாய் நடக்கும் உன் வார்த்தைகளும் எண்ணங்களும் தான் நம் வாழ்க்கை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்தி கொண்டு செல்கின்றன அதனால்தான் வாழ்க்கையை சலித்து கொள்ளாதே என்கிறேன் இனி எதுவும் இல்லை என்ற எதிர்மறையான வார்த்தைகளையும் தவறி கூட உன் மனதில் யோசிக்காதே அப்படியான எண்ணங்களை உன் மனதிற்குள் இருந்து தயவு செய்து அகற்றிவிடும் எனக்கு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நான் கேட்ட அனைத்தும் என் கைகளில் வந்து சேரும் என்று திரும்ப திரும்ப உன் மனதுக்குள் சொல் உன் மனதோடும் நம்பிக்கையோடு நம்ப துவங்கு நீ திரும்ப திரும்ப அழுத்தமாக ஒன்றை சொல்லும் போதும் நினைக்கும் போதும் உன் எண்ணங்களுக்கான சக்தி அதை நிறைவேற்றிவிடும் நீ யாருக்கும் தெரியாமல் தனிமையில் வடித்த கண்ணீர் ஒரு நாளும் வீண் போகாது நீ இத்தனைபட்ட துன்பம் எல்லாம் மாறும் நீ எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டும் காண்பாய் என் செல்லமே எதற்கும் கவலைப்படாதே உனக்காக நான் இருக்கின்றேன் உன் அப்பா நான் இருக்கின்றேன் நீ கைராசிக்காரி நீ தொட்டதெல்லாம் பட்டதெல்லாம் பிறந்த நீ மற்றவர்கள் பேசுவதையெல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டே இருக்காதே அவையெல்லாம் நீ புறம் தள்ளிவிடு உன் அப்பா நான் கூறுகிறேன் நீ அதிர்ஷ்டமாய்ந்த பிள்ளை கைராசியான பிள்ளை மஞ்சளும் மங்களமும் வாழ பிறந்த என் பிள்ளை நீ என்ன அப்பா நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை நான் கேட்டது எதுவும் கிடைக்கவில்லை என்னையா கை ராசிக்காரி என்று கூறுகின்றீர்கள் என்று சலித்து கொள்ளாதே நீ என்ன உன் உன்மீது நான் கோபம் கொள்ளவே மாட்டேன் குழந்தை உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் அனுமதித்தேன் உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பானது நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழக்கூடிய பொறுப்புகள் கூட வேண்டும் என்பதற்காகவே உனக்கு தோல்விகளை அனுபவிக்க வைத்து இப்பொழுது நீ சந்திக்கும் சோதனைகள் எல்லாம் ஒரு காலத்தில் சாதனைகளாகவும் சந்தோஷங்களாகவும் மாறத்தான் போகிறது இப்போது உன்னால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியும் அதற்கான மன வலிமையும் உடல் வலிமையும் நானே தருவேன் இப்பொழுது கொஞ்சம் நீ கஷ்டப்பட்டால் எதிர்காலத்தில் நீ நினைத்து பார்க்க முடியாத வாழ்க்கையை வாழ்வாய் விஷிகளில் பார்வை இருக்கும் போதே விளக்கை கைகளில் வலிமை இருக்கும் போதே கடமையை முடித்துக்கொள் கால்களில் சக்தி இருக்கும் போதே பயணத்தை தொடங்கிவிடு உன் மனதில் தைரியம் இருக்கும் போதே எல்லா சோதனைகளையும் வென்று வெளியே வந்துவிடு நீ எதற்காகவும் அஞ்சாதே பிறர் பேசும் வார்த்தைகளுக்காகவும் கலங்கி போகாதே உன் குடும்பத்தோடும் உன் அப்பா என்றும் உன் கூடவே இருக்கிறேன் உலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை இன்று இருப்பது நாளை மாறி போகும் எனவே இன்று நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் நினைத்து கவலைப்பட்டுக்கொண்டே கொண்டே எதிர்காலத்தை விடாது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பி மகிழ்ச்சியாக இரு நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக உன்னுடைய பிரச்சனைகளை யோசித்து யோசித்து உன் வாழ்க்கைக்கு நீயே முட்டுக்கட்டையாக இருக்கலாமா சொல் தங்கம் உன்னுடைய எண்ணம் ஆனது முன்னோக்கி போகாமல் நேற்று நடந்த விஷயத்தையும் கடந்த காலத்தையும் எண்ணி பின்னோக்கி சென்று கொண்டு இருந்தால் பிரச்சனைகள் மட்டும் தானே வரும் முதலில் உன் எண்ணத்தை மாற்றி உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன் உன் அப்பா உன் எதிரிலே தான் இருக்கின்றேன் ஆனால் நீ என்னை உணர மறுக்கிறாய் உன்னை சூழ்ந்திருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை போக்குவதற்காகவும் என் விரல் நுனிகளால் இன்று விளக்கேற்ற போகின்றேன் இந்த வெளிச்சமானது உன்னை சுற்றியுள்ள இருளை மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதுக்குள் இருக்கின்ற இருளையும் எதிர்மறை இன்னங்களையும் சேர்த்து அழியத்தான் போகிறது இனி நீ கவலைப்பட எந்த விஷயமும் இல்லை எதுவும் இல்லை அப்பா என்று சொல்லத்தான் போகின்றார் உன் மனதை நேர்மறையாக மாற்ற போகிறேன் உனக்கு தீங்கு செய்பவர்களையும் துரோகம் செய்பவர்களைப் பற்றியும் யோசித்துக் கொண்டு இருந்தால் அது மீண்டும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கத்தான் செய்யுமே தவிர நிம்மதியை கொடுக்காது அதற்கு பதிலாக எப்படி பட்டவர்களை நீ பார்த்துக்கொள்ள வேண்டும் அப்பானே பொறுப்பை என் கையில் ஒப்படைத்து விட்டு உனக்கான நல்லதை மட்டுமே நோக்கி கொண்டே இருக்கும் நிகழ்காலத்தை நிகழ் காலத்தைசி உன் கடந்த காலத்தில் நடந்த சந்தோஷமான விஷயத்தை மட்டும் உன் வாழ்க்கையில் பின்னோக்கி இழிக்கும் எதையும் நினைக்காதே உன் வாழ்க்கையை உயர்த்த என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நான் உனக்கு தருகிறேன் உனக்கு துணையாக இருப்பேன் உன் தீராத பிரச்சனையாகவும் உன்னை மனநோக செய்கின்ற விஷயங்களையும் நான் இந்த நாளிலே உன்னை கஷ்டத்தை எல்லாம் விடுகிறேன் இனிமேல் உன் கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போக போகின்றது உனக்கு துணையாக என்றும் உன் அப்பா நான் இருக்கின்றேன் நல்லதே நீக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும் நாம் இருக்க பயமே ஓம் நம சிவாயி போட்சிவோம் ஓம் சிவாயி நமக